ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருமங்கை ஆழ்வார் வாழி திருநாமம். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் அவதரித்தவர் வாழ்க. குறையலூரில் அவதரித்து அந்த ஊருக்கு தலைவராக இருந்தவர் வாழ்க. நன்மையுடன் கூடிய ஆயிரத்து நூற்று எண்பத்தி நான்கு பாசுரங்களை கொண்ட பெரிய திருமொழி என்னும் பிரபந்தத்தை அருளி செய்தவர் வாழ்க. இருபது பாசுரங்களை கொண்ட திருக்குறுந்தாண்டகம், முப்பது பாசுரங்களை கொண்ட திருநெடுந்தாண்டகம் ஆகிய பிரபந்தங்களை அருளி செய்தவர் வாழ்க. திருவழுக்கூட்டிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல் ஆகிய பிரபந்தங்களை அருளி செய்தவர் வாழ்க. மேற்சொன்ன பிரபந்தங்களில் இருநூத்தி இருபத்தி ஏழு பாசுரங்களை அருளியவர் வாழ்க. தனது வலது பக்கத்தில் குமுதவல்லி நாச்சியாருடன் அவளது மணவாளனாக எழுந்தருளி இருப்பவர் வாழ்க. கையில் வாளுடன் கலியன் பரகாலன் என்று பெயர் பெற்ற திருமங்கை என்னும் ஊரின் தலைவராக எழுந்தருளியிருக்கும் திருமங்கையாழ்வார் பல்லாண்டு வாழ்க. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.